வணக்க நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு திடீர்னு அவங்க அப்பா ஒரு பெரிய இடத்து மாப்பிள்ளை கொண்டு வராரு. அந்த மாப்பிள்ளையை பார்த்த உடனே அந்த மாப்பிள்ளை கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் தன் குடும்பத்துக்காக அந்த வரனை தட்டி கழிக்க முடியல. ஏன்னா பணக்கார வீட்டு பையன் நம்ம வீட்டுக்கு மருமகனாக வந்தால் உனக்கு கீழே உள்ள உன் தம்பி தம்பி தங்கச்சிகளை நல்லா படிக்க வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து அந்த பெண்ணுக்கிட்ட நீ கட்டுனா இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி வம்படியாக சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த பெண்ணும் தனக்கு வரப்போகிற மாப்பிள்ளை ஏதோ ஒரு குறையோட இருக்காரு, சரி என்ன இருந்தாலும் தன் குடும்பத்துக்காக அந்த மாப்பிள்ளையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. அதன் பிறகு கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் அந்த பையனுக்கு ஆண்மை குறைபாடு இருக்குன்னு சொல்லி அந்த பெண் தெரிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து தன் வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக எல்லாரும் நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்துவாங்க, இப்படி ஆண்மை இல்லாத பையனுக்கு பணத்துக்காக ஆசைப்பட்டு உன் பெண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டான்னு சொல்லி எல்லாரும் நினைப்பாங்களேன்னு சொல்லி அந்த பெண் மனசுக்குள்ளே போட்டு அதை மூடி மறைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தன் அப்பா கிட்ட வந்து இந்த உண்மையை சொல்லும் பொழுது அந்த அப்பா தன் குடும்பத்துக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போ, உன் தம்பி தங்கச்சிகள் நல்லா வாழணும் இல்லையா, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் தான், அவர்கிட்ட ஆண்மை குறைபாடு இருக்குன்னு சொல்லி எனக்கு முன்னாடியே தெரியும் தான், இருந்தாலும் உனக்கு இந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி அந்த அப்பா சொல்றதை கேட்டு அந்த பெண்ணும் அந்த வாழ்க்கையை அப்படியே ஏத்துக்கிட்டாங்க. இந்த வீடியோவை முழுமையா கேட்ட பிறகு தன்னுடைய மற்ற ரெண்டு பிள்ளைகள் வாழ்க்கைக்காக மூத்த பெண்ணோட வாழ்க்கையை அந்த அப்பா வேணும்னே அழிச்சிட்டாரு, இது நியாயம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த பெண் தன் குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணது அந்த பெண்ணோட பெருந்தன்மை அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோவில் கவிதாங்கிற சகோதரி வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது கவிதா ஏழை வீட்டு பெண்ணுங்கிறதால அவங்க அப்பா அவசர அவசரமா ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி தராரு. அந்த பையன் பணக்கார வீட்டு பையங்கிறதால கவிதாவோட அப்பா அந்த பையனுக்கு கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம கவிதாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு ஆண்மை இல்லை அப்படிங்கிற விஷயம் கவிதாவுக்கு தெரிய வரும் பொழுது கவிதா பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. கவிதாவுக்கு ரெண்டு வருஷம் ஆகும் பொழுது இன்னும் ஏன் குழந்தை பிறக்காம இருக்குன்னு சொல்லி அவங்க வீட்டுல எல்லாம் எதிர்பார்ப்போடு இருக்காங்க. ஆனா கவிதாவுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பையனுக்கு ஆண்மை இல்லைங்கிற விஷயம். இந்த விஷயத்தை ஒரு கட்டத்துல தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட சொல்ல வரா கவிதா. மாப்பிள்ளைக்கு ஆண்மை இல்லை அப்படிங்கிற விஷயம் கவிதா அவங்க அப்பா அம்மா சொல்லும் பொழுது கவிதாவோட அப்பா ஒரு விஷயம் சொல்றாரு. அதை கேட்டு கவிதாவும் அவங்க குடும்பத்தாரும் பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. கவிதாவோட அப்பா அப்படி என்னதான் சொல்றாரு அப்படிங்கிற விஷயம் தான் இந்த செய்தியோட ட்விஸ்ட் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னுடைய பெயர் கவிதா. எங்க வீட்டுல மொத்தம் மூணு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பையன். நான் தான் எங்க வீட்டுல மூத்த பொண்ணு. எனக்கு அடுத்ததா ரெண்டு தங்கச்சி இருக்கா. கடைசியா தான் என் தம்பி பிறந்தான். என்னுடைய கல்லூரி படிப்பை முடிச்ச உடனே எங்க வீட்டுல என் கல்யாண பேச்சை ஆரம்பிச்சாங்க. நான் கேட்டேன், ஏமா இப்பயே கல்யாணம் பண்றீங்க எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எங்க அப்பா சொன்னாரு, உனக்கு அப்புறம் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்காங்களே, அவங்களை சீக்கிரம் கரை சேர்க்க வேணாமா, எங்களுக்கும் வயசாயிட்டு போகுது, உன் தம்பி சின்ன பையன், அவனுக்கு விவரம் தெரியாது, அதனால உனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சாதான் அடுத்தடுத்து வர பிள்ளைங்களை எனக்கு கல்யாணம் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
எங்க அப்பா சொல்றதும் ஒரு விதத்துல நியாயம்தான். ஏன்னா எங்க அப்பா அம்மாவே லேட்டா மேரேஜ் பண்ணாங்க. அடுத்தடுத்து நாங்க பிறக்கும் பொழுது இப்பவே எங்க அப்பாவுக்கு ஐம்பது வயசு கிட்ட தொட்டுருச்சு. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அடுத்து வர தங்கச்சியை கல்யாணம் பண்ணாதான் அவங்களுக்கு ஏஜ் கரெக்டா இருக்கும், அதனால அவசரப்படுறாங்கன்னு சொல்லி நானும் வேற வழி இல்லாம அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். கல்லூரி படிப்பு முடிச்ச உடனே நிறைய கனவோடு இருந்த எனக்கு கல்யாணங்கிற பேர்ல என் கனவை முடக்கிட்டாங்க. இருந்தாலும் என் தங்கச்சிகளுக்காக பரவாயில்லன்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். அதன் அடிப்படையில எனக்கு தூரத்து சொந்தம்னு சொல்லி ஒருத்தவங்க பொண்ணு கேட்க வந்தாங்க. அவங்க ரொம்ப வசதியானவங்க. அவங்களுடைய பையன் அமெரிக்காவில சாப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்க்கறாராம். மாசம் கை நிறைய சம்பளம் வாங்குறாராம். அங்கேயே குடியுரிமை கூட வாங்கிட்டாராம். நீங்க கல்யாணம் பண்ண முடிஞ்ச உடனே நீங்க உடனே அமெரிக்கா போயிட்டு அங்கேயே செட்டில் ஆக வேண்டியதான், சூப்பர் வாழ்க்கை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களா சொன்னாங்க. ஏற்கனவே மூணு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்து கரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி தவிப்புல இருக்கிற என் பெற்றோருக்கு இந்த சம்பந்தம் ரொம்ப பிடிச்சி போச்சு. அமெரிக்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டாங்க. நானும் ஒரு வழி இல்லாம ஒத்துக்கிட்டேன். அடுத்ததா எங்களுக்கு ரொம்ப சிறப்பா கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட். ஃபர்ஸ்ட் நைட்டுக்குள்ள நான் ரூமுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே என் வீட்டுக்காரர் படுத்து தூங்கிட்டாரு. முதலிரவு ரூமுக்குள்ள ரொம்ப கனவோட வந்த எனக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன அது மனுஷன் அப்படி தூங்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனா அவர் சொன்ன காரணம் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. சரி நானும் நினைச்சுக்கிட்டேன், சரி கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அமெரிக்கால இருந்து வந்தாரு, இங்க வந்த உடனே ஃப்ரெண்ட்ஸுக்கு பத்திரிக்கை வைக்கணும், சொந்த பந்தத்துக்கு பத்திரிகைன்னு சொல்லி அங்கங்க அலைஞ்சிட்டு இருந்தாரு. அதனால கல்யாண வேலையில அவர் டயர்டா இருக்குன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். அடுத்த நாளையே என் வீட்டுக்காரர் தள்ளி தள்ளி போனாரு. தாம்பத்தியங்கிற உடன்பாடு இல்லாம இருந்தாரு. எனக்கு ஏன் இப்படி இருக்காரு, நம்மள பிடிக்கலையோ அப்படின்னு சொல்லி எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. நானும் அது சம்பந்தமா ஒண்ணும் கேட்கலைங்க. ஒருவேளை அமெரிக்காவில ரொம்ப வருஷமா இருந்திருக்காரு, அங்கேயே ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது வேற எந்த பொண்ணு கூடாது லவ் குவீன் இருந்திருப்பாரோ, அதனால அவங்க அப்பா அம்மா கம்பல் பண்ணி நம்மள கட்டு வச்சிட்டாங்களோ, அதனாலதான் இவருக்கு என்ன பிடிக்கலையோன்னு சொல்லி என் மனசுல ஆயிரம் எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என்னுடைய வீட்டுக்காரரு அங்க அமெரிக்காவில குடியுரிமை வாங்கிறதால அங்கேயே நீங்க ஃபேமிலியா போயிருக்கலாம்னு சொல்லி அடுத்த வாரமே கிளம்பணும்னு சொல்லி வீட்டுல சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மாவுக்கும் என் தங்கச்சிங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம அக்கா அமெரிக்கால போய் செட்டில் ஆக போறா, அமெரிக்கா குடியுரிமை ஆக போறான்னு சொல்லி ஏகப்பட்ட கனவோடு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா எனக்கு மட்டும் தான் தெரியும், எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் தாம்பத்திய வாழ்க்கை என்ன ஸ்டார்ட் ஆகல, அது ஏன்னு தெரியாம நான் தவிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி என் வீட்டுல உள்ளவங்களுக்கு யாருக்குமே தெரியல. எங்க அப்பா அம்மா என் தம்பி தங்கச்சிக்கெல்லாம் அக்கா வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறா, நல்ல வசதியான வாழ்க்கை அப்படிங்கிற எண்ண ஓட்டம் தான் இருந்துச்சு ஒழிய நான் நல்லா இருக்கலாம், மாப்பிள்ளை நல்லா கவனிச்சுக்கிறாரா, மாமியார் வீட்டுல நல்லா கவனிச்சுக்கிறாங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. சரி நம்ம குடும்ப சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம்னு சொல்லி நானும் என் வீட்டுக்காரர் கூட அமெரிக்கா போயிட்டேன். அங்க அமெரிக்காவோட சீதோஷண நிலை, அங்க உள்ள சூழ்நிலை எனக்கு ஒத்து வரல. அங்க அந்த சீதோஷண நிலை உணர்றதுக்கு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. இரவு பகல் எப்ப வருது எப்ப போகுதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஃபுல்லா எனக்கு சேஞ்சா இருந்துச்சு. இருந்தாலும் ரெண்டு வாரத்துல எல்லாம் சரியாயிடுச்சு. ஆனா என் வீட்டுக்கார குறை சொல்ல முடியாது. ஊர்ல இருக்கும்போதும் சரி, இப்ப அமெரிக்கா வந்து இங்க இருக்கும்போதும் சரி, எனக்கு கிச்சன்ல உதவி பண்றது, எனக்கு கூட மாட ஹெல்ப் பண்றது, எனக்கு தேவையான பொருளை வாங்கி தர்றது அனைத்தும் சகலமும் எனக்கு பிரமிக்க வைக்கிற மாதிரி செஞ்சு தருவாரு. ஆனா தாம்பத்திங்கிற வாழ்க்கையில மட்டும் ஈடுபட மாட்டாரு. எங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு மாசம் ஆச்சு. இது வரைக்கும் என் வீட்டுக்காரர் விரல் கூட என் மேல பட்டதில்லை. எங்களுக்குள்ள தாம்பத்திங்கிற வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகவே இல்லை. நான் வீட்டுக்கார்ட்ட பல முறை கேட்டுட்டேன், ஏங்க என்னாச்சு, எனக்கு பிடிக்கலையா, உங்களுக்கு ஏதாவது வேற பொண்ணு கூட காதல் எதாவது வச்சிருந்தீங்களா, உங்க அப்பா அம்மா கம்பல் பண்ணி எனக்கு கம்ப கட்டி வச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நான் பல டைம் கேட்டேன். இருந்தாலும் என் வீட்டுக்காரரு அதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லல. நான் கேட்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மலிப்பு மலிப்பு போயிட்டு இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா மூணு மாசம் ஆக போகுது, என் மேல அவர் கை படவே இல்லை. ஒரு நாள் எங்க அம்மா ஊர்ல இருந்து போன் பண்ணி, என்னம்மா நாலு தள்ளி போச்சா, கர்ப்பமா இருக்கியா, ஏதாவது நல்ல செய்தி சொல்லணும்னு பார்த்தா ஒன்னும் சொல்லாம இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் எங்க அம்மா கிட்ட என்ன சொல்றேன்னு தெரியாம நான் இங்க நடக்கிறதெல்லாம் சொல்லி அழுதேன். எங்க அம்மா நான் சொல்றதை கேட்டு அதிர்ந்து போயிட்டாங்க. என்னம்மா சொல்ற, இத்தனை நாள் சொல்லவே இல்லையே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நான் எங்கேயாவது கேட்டிருப்பனா, ஏன் இப்படி பண்றாரு, மாப்பிள்ளைகிட்ட கேளுமா நீனு அப்படின்னு சொல்லி எங்க அம்மா ரொம்ப அழுவாத குறையா கேட்டாங்க. எங்க அம்மா அப்படி சொல்லும் பொழுது மாப்பிள்ளைகிட்ட கேளுமான்னு சொல்லும் பொழுது நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இது சம்பந்தமா மாப்பிள்ளைகிட்ட கேட்ட வேண்டிதான், என் வீட்டுக்கார்ட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லி நான் முடிவோட உட்கார்ந்திருந்தேன். அன்னைக்கு சாயந்தரம் என் வீட்டுக்காரரு ஆபீஸ் முடிஞ்சு வந்து டயர்டா வந்தாரு. வந்தவர்கிட்ட, ஏங்க நம்ம வெளியே போலாமா, இங்கே ஹோட்டலுக்கு போலாமான்னு சொல்லும்போது ஏன் போலாமேன்னு சொல்லிட்டு உடனே சுறுசுறுப்பாயிட்டு என்ன ஒரு மிகப்பெரிய ஹோட்டலுக்கு கூட்டு போனாரு. அங்க பாத்தீங்கன்னா லைட் வெளிச்சம் ரொம்ப டிம்மா இருந்துச்சு. அங்க பாத்தீங்கன்னா நிறைய கப்பிள்ஸ், அதாவது நிறைய ஜோடிகள் உட்கார்ந்து உட்காந்து நெருக்கமா உட்கார்ந்து அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. நானும் என் வீட்டுக்காரர் கூட ரொம்ப நெருங்கி உட்கார்ந்தேன். ஆனா என் வீட்டுக்காரருக்கு அந்த உணர்வே இல்லாம உட்கார்ந்து இருந்தாரு. அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்து என் வீட்டுக்கார்ட்ட பயங்கர பிரச்சனை பண்ணேன். என்னங்க பிரச்சனை உங்களுக்கு, வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணலன்னு சொல்றீங்க, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க, அப்படி இருக்கும் பொழுது ஏன் என்ன கிட்ட வந்தா தள்ளி தள்ளி போறீங்க, தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபடாம இருக்கீங்களே, என்ன விஷயம் எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அன்னைக்கு பயங்கரமா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணேன். ஒரு வழியா என் வீட்டுக்காரர் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாரு. நான் அமெரிக்காவில ரொம்ப வருஷமா இருக்கேன், இங்க என்னை கண்ட்ரோல் பண்றதுக்கோ கட்டுப்படுத்துறதுக்கோ யாரும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு மது பழக்கத்துக்கு அடிமாயிட்டு நிறைய தப்பான பழக்கத்துக்கு அடிமாயிட்டு இப்ப எனக்கு ஆண்மை இல்லாம போயிடுச்சு. நான் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆண்மை சுத்தமா இல்லைங்க, நீங்க கல்யாணம் பண்றதே வேஸ்ட்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் தனிப்பட்ட முறையில நான் இங்க இருந்துட்டு இருந்தேன். எங்க வீட்டுல உள்ளவங்க தான் உனக்கு வயசாயிட்டே போதுன்னு சொல்லி கம்பல் பண்ணி நான் செத்துருவோம் போயிருவேன்னு சொல்லி மிரட்டி என்னை கல்யாணம் பண்ண வச்சுட்டாங்க. நான் எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிருக்கலாம், இது போல எனக்கு ஆண்மை இல்லம்மா டாக்டர் சொல்லிட்டாருன்னு சொல்லலாம். ஆனா ஒரு பையனா ஒரு அப்பா அம்மா கிட்ட எப்படி சொல்ல முடியும்? இது போல தப்பான பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு நான் இப்ப ஆண்மை இல்லாதானே இருக்கேன், அதனால எனக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்ல முடியுமா? எனக்கு ஒரு வழி தெரியல, நானும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரர் சொல்லும் பொழுது எனக்கு தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் அழுகிறத பார்த்து என் வீட்டுக்காரர் என் கூட சேர்ந்து அழுதாரு. ஒரு பொண்ணு மேல இவ்வளவு பாசமா இருக்கிற நீங்க ஏன் இது போல ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுக்க போறோம்னு சொல்லி உங்க மனசு குத்துலையா அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்வியில என் வீட்டுக்காரர் துடிச்சு போயிட்டாரு. கல்யாணம் ஆயிட்டு ஒரு பொண்ணு கர்ப்பமாகலன்னா அந்த பொண்ணு தானே அந்த ஊர்வலம் தப்பா பேசும், அந்த ஆம்பளை தப்பா பேசாது. அப்படி இருக்கும் பொழுது என் வாழ்க்கையை இப்படி நாசமாயிட்டீங்கன்னு சொல்லி நான் பயங்கரமா அன்னைக்கு ஃபுல்லாவே அழுதேன். என்னுடைய வீட்டுக்காரரும் என் காலில் விழுந்து என் குறைய மறைக்கிறதுக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன்னு சொல்லி என் காலில் விழுந்து பயங்கரமா அழுதாரு. ஒரு பொண்ணு அவர் மேல இறக்கப்பட முடிஞ்சதை தவிர அவர் மேல கோவப்பட முடியல என்னால. அடுத்த ஒரு மாசமா என் வீட்டுக்கார்ட்ட பேசவே இல்லை, மூஞ்சி கொடுத்து கூட பேசல. அவர் ரொம்ப துடிச்சு போயிட்டாரு. அவர் ஒரு கட்டத்துல வந்து இது போல நம்ம டைவர்ஸ் பண்ணிடலாம், உனக்கு வேற ஒரு பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு வீட்டுக்கார ஓங்கி அரையணும் போல இருந்துச்சு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க, உங்க தப்பை மறைச்சு கல்யாணம் பண்ணுவீங்க, இப்ப தப்பு தெரிஞ்சு போச்சுன்னா டைவர்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரரை அடிக்காத குறைய கேட்டேன். நான் கேட்ட ஒவ்வொரு கேள்வியிலையும் என் வீட்டுக்காரர் புழுவா துடிச்சு போயிடுவாரு. அதை பார்த்து எனக்கு ஏன்டா திட்டணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அவர் மேல பரிதாபம் வரும். இருந்தாலும் என்னை இப்படி வாழ்க்கை நாசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு கோபமும் வரும். இப்படியே ஒரு ஆறு மாசம் போயிடுச்சு. எங்களுக்குள்ள எந்த ஒரு தாம்பத்தியமும் நடக்கல. வீட்டுல உள்ளவங்களாம் என்னாச்சு, நாலு தள்ளி போச்சா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
ஒரு கட்டத்துல எங்க வீட்டுல மட்டும் இந்த விஷயத்த சொன்னேன். இது போல உங்க மாப்பிள்ளைக்கு ஆண்மை இல்லம்மா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட சொல்லும் பொழுது எங்க அம்மா ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க. எங்க தங்கச்சியும் ரொம்ப துடிச்சு போயிட்டா. எங்க அக்காவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி எங்க அம்மா கிட்டயும் எங்க அப்பா கிட்டயும் என் தங்கச்சி ரொம்ப சண்டைக்கு போயிட்டா. இதையெல்லாம் கேட்ட பிறகு எங்க அப்பா என்கிட்ட போன் போட்டு, அம்மா நம்ம தங்கச்சி வாழ்க்கை பாருமா, நீ ஆறு மாசம் ஆயிட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, உன்னை பிரிச்சு வச்சிடலாம், இருந்தாலும் நீ இங்க வந்து வாழ வெட்டியா இருந்தா அடுத்து உன் தங்கச்சி யாரு கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்னு சொன்னாரு. எனக்கு இது கேட்டு எங்க அப்பா கிட்ட பேசவே பிடிக்கல. எங்க அம்மாவும் எங்க தங்கச்சியும் எங்க அப்பா கிட்ட சண்டைக்கு போயிட்டாங்க. என் வாழ்க்கையை மட்டும் பாக்குறீங்களே, அக்கா வாழ்க்கையை பாத்தீங்களான்னு சொல்லி எங்க தங்கச்சி எங்க அப்பாவை அடிக்காத குறையா கேள்வி கேட்டா. ஒரு பெண்ணா என்னால என்ன பண்ண முடியும்? வேற வழி இல்லாம என் தங்கச்சிக்காக நான் அப்படியே ஜனமா இருந்துட்டேன். இந்த வீட்டிலேயே வாழ்ந்துடலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். அப்படியே காலங்கள் ஓடிடுச்சு. இப்போ என் தங்கச்சி கல்யாணம் ஆயிட்டு அவ கர்ப்பமா இருக்கா. அவ வளகாப்புக்கு தான் நான் ஊருக்கு வந்திருக்கேன். இந்த வளகாப்புல பாத்தீங்கன்னா என் தங்கச்சி மாமியாரு என்ன இந்த சபையில நிக்க விடல, நீ மலடி நிக்க கூடாது, நீ ஓரமா போன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்துறாங்க. அவங்க சொன்னா கூட பரவாயில்ல, அவங்க வெளியாளு, என்னுடைய தங்கச்சி மாமியார் தான். ஆனா என்னுடைய மாமியார் என்ன சொன்னாங்க தெரியுமா? என் கொழுந்தனார் கல்யாணத்துல நான் சபையில முன்னாடி நிக்க கூடாதான், உன் வயித்துல என்ன புழு பூச்சி கூட உண்டாகல, நீ ஏன் வந்து முன்னாடி முன்னாடி நிக்கிற, போய் ஓரமா நில்லு அப்படின்னு சொல்லி என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. ஒரு ஆம்பளை பண்ற தப்பு அந்த வீட்டுக்குள்ளே முடங்கி போயிடுது. ஆனா அந்த ஆம்பளை பண்ற தப்பால ஒரு பெண்ணாக இருந்த நானு எத்தனை இடத்துல அசிங்கப்பட வேண்டியிருக்கு, எத்தனை இடத்துல அவமானப்பட வேண்டியிருக்கு, என் தலையெழுத்து இதுவான்னு சொல்லி எனக்கு இன்ன வரையும் தெரியலன்னு சொல்லி கவிதாங்கிற ஒரு பெண் தன்னுடைய இணையதள பக்கத்துல இந்த செய்தியை போட்டிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு கூட ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Jupiter Seithigal சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.